Praise the Lord. Hallelujah. அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் தகப்பனே, இந்த மன மகிழ்ச்சியான இந்த ஓய்வு நாளிலே, இந்த ஆசீர்வாதமான நாளை நீர் எங்களுக்கு கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வர தடைப்பட்ட பிள்ளைகளுடைய தடைகளை நீக்கிக் கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆராதனையுடைய தொடக்கம் முதல் முடியும் வரை உம்முடைய ஆளுகைக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன். தேவநாமம் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். உட்கார்வோம். இந்த ஓய்வு நாளிலே தேவனுடைய சமூகத்திலே வருகிற நம்மை கர்த்தர் வெற்றி சிறக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. தோல்வி கிறிஸ்தவனுக்கு கிடையாது, தோத்து போனதாக சரித்திரம் கிடையாது. ஆகையால் ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது. ஹல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது. இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். ஹல்லேலூயா, தோல்வி இல்லை, ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. ஹல்லேலூயா, தோல்வி இல்லை, ஹல்லேலூயா, வெற்றி உண்டு. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிலே என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? உலக மனிதர்கள் நமக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வேன். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிலே என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். நீதிமான்களின் சபைகளிலே வெற்றி குரல் ஒலிக்கட்டும். நீதிமான்களின் சபைகளிலே வெற்றி குரல் ஒலிக்கட்டும். தோல்வி இல்லை எனக்கே, வெற்றி பவனி செல்வே. தோல்வி இல்லை நமக்கே, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூலைக்கல்லாயிற்று. தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூலைக்கல்லாயிற்று. கர்த்தர் செயல் இது, அதிசயம் இது, கைத்தட்டி பாடுங்களே. கர்த்தர் செயல் இது, அதிசயம் இது, கைத்தட்டி பாடுங்களே. தோல்வி இல்லை எனக்கே, வெற்றி பவனி செல்வே. தோல்வி இல்லை நமக்கே, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா, தோல்வியில்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா, தோல்வியில்லை, அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். வானம் பூமி எல்லாம் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள், அவர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஒரு நாளும் ஒழிந்து போகாது. Praise the Lord. ஏனென்றால் அந்த வார்த்தை ஜீவனாக இருக்கிறது, ஆவியாகவும் இருக்கிறது. ஆகையால் சந்தோஷமாயிருங்கள். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். Praise the Lord. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கி நடத்துவார். நீதியின் கரத்தினால் தாங்கி நடத்துவார். கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர், அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர், யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர் இயேசு ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். வார்த்தையை அனுப்பியே மகிமை படுத்துவார். வார்த்தையை அனுப்பியே மகிமை படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். என்னை மகிமைப்படுத்துகிறவனை நான் மகிமைப்படுத்துவேன், என்னை கனப்படுத்துகிறவனை நான் கனப்படுத்துவேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனப்படுத்துவேன் என்று சொல்லி இருக்கிறார். நாம் எழுந்து நின்று கர்த்தரை நாம் துதிப்போம், ஆவியானவரை நாம் துதிப்போம். ஹல்லேலூயா. இயேசு நல்லவர், தேற்றரவாளனாகிய ஆவியானவர், நம்மை தேற்றும்படியான ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. சபைக்கு வரும்பொழுது தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய மகா பெரிய கிருபை. அவர் கிருபை நம்மோடு கூட இருக்கிறது. பிறந்ததிலிருந்து இதுகாரும் கடந்து வந்த பாதையிலே நாம் நடந்து போன இடங்களிலெல்லாம் கண்மணி போல காப்பாற்றினவர்.
அவருக்கு நன்றி சொல்லும்படியான ஒரு வாய்ப்பு. இந்த ஓய்வு நாளிலே அவருக்கு நன்றி சொல்லும்படியாக நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட முறையிலே நன்றி சொல்வது வேறு, தனிப்பட்ட முறையிலே ஜெபிப்பது வேறு, தனிப்பட்ட முறையிலே வேத வாசிப்பது வேறு. ஆனால் சபை கூடி வருதலை விட்டுவிடாதபடி வருகிற பிள்ளைகளுக்கு தேவன் வாக்குத்தத்தங்களை பண்ணி நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் அவர்தான். Praise the Lord. Hallelujah. Hallelujah. சோர்ந்து போகாதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தர் செய்ய நினைத்தது நம்முடைய வாழ்க்கையிலே தடைபடாது. ஹல்லேலூயா. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆமென். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றென்றும் மாறாது. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போகும், விசுவாசி என்றென்றும் நிலைப்பான். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றென்றும் மாறாது. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போகும், விசுவாசி என்றென்றும் நிலைப்பான். ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள், கிருபை எங்கள் மேல் ஊற்றுவீரே. ஆவி ஆத்மா சரீரம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே. கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள், கிருபை எங்கள் மேல் ஊற்றினீரே. ஆவி ஆத்மா சரீரம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே. ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஹalleluya, ஆமென். எல்லா மனிதர்க்கும் ஆண்டவர் நீரே, எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே. எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கின்றோமே, என்றென்றும் உம் ஆசீர் பெறவே. எல்லா மனிதர்க்கும் ஆண்டவர் நீரே, எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே. எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கின்றோமே, என்றென்றும் உம் ஆசீர் பெறவே. ஹalleluya, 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 ஆமென். அவர் நல்லவர். அவர் ஹalleluya. இந்த உலகத்தை உண்டாக்கினவர், நமக்கு வாழ்வை கொடுத்தவர். இந்த உலகத்தில் வரும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். உதவி செய்வதோடு விட்டுவிடவில்லை. இந்த உலகத்தில் எப்படி நாம் வாழ வேண்டும், எப்படி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது எப்படி நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறோம் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொள்கிறார். பலவானை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொள்கிறாராம். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆகையால் அவரால் எல்லாம் செய்ய முடியும். கடைசி நிமிஷத்துல கூட உதவி செய்ய முடியும். கடைசி நிமிஷம் அவர் எல்லா காலங்களையும் சமயங்களையும் அவர்தான் உண்டாக்கினார். ஆகையால் நம்முடைய காலங்கள் நம்மை பயமுறுத்தினாலும், உபத்திரவம் துன்பங்கள் நம்மை பயமுறுத்தினாலும், இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எந்த நேரத்தில் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுதலையாக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தங்களை செய்திருக்கிறார். அவர் நல்லவர். ஏதோ சும்மா வந்துட்டு போறதில்லை ஆலயம். எனக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும், எனக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும், என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியவனாக நான் மாற வேண்டும். இன்னும் இன்னும் இதுவும் பெரிதான காரியங்களை நீ காண்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். பெரிதான காரியங்களை காணும்படி கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், அழைத்திருக்கிறார். அவர் சொன்னார் அல்லவா, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று. அதிசயத்தை காண பண்ணுவோம். அதை நாம் விரும்ப வேண்டும். விரும்புகிறவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ஹல்லேலூயா.
Praise the Lord. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். விரும்புகிற நம்முடைய ஏக்கங்களை அறிந்தவர் ஆண்டவர். இந்த சமுதாயம் நம்மை சிறுமைப்படுத்தும், இந்த சமுதாயம் நம்மை அவமானப்படுத்தும். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த சமுதாயத்திற்கு முன்பாக நிலைநிறுத்தக்கூடியவர். நம்மை நமக்கு ஒரு அனுகூலமான அடையாளத்தை நிச்சயமாக போட்டிருக்கார் அவர். அந்த அடையாளத்தை எவனாலையும் ஒன்று பண்ண முடியாது. Praise the Lord. நாம் யாரையும் சார்ந்து வாழவில்லை இந்த பூமியிலே. நாம் ஆண்டவரை சார்ந்து இருக்கிறோம், அவரை நம்பி இருக்கிறோம். ஆகையால் வெட்கப்படுத்த மாட்டார். அவர் வெட்கப்பட்டு போவதே இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் சொன்னார். இது சும்மா சொல்றது இல்லை. எத்தனையோ கூட்டங்களுக்கு நாம் போயிருக்கிறோம், சபைக்கு நாம் வந்திருக்கிறோம். ஆனாலும் சொல்லப்படுகிற வார்த்தை ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அது எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை என்று விசுவாசிக்கும் பொழுது அந்த வார்த்தையில என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை அப்படியே செய்துகிட்டே வருவார். எனக்கு சொன்னார், எனக்கு சொன்னார் பல வருடங்களுக்கு முன்பாக நான் சிறுமைப்பட்ட நாட்களிலே சொல்லப்பட்ட வார்த்தை, நிந்தைக்குள் இருந்த நாட்களிலே சொல்லப்பட்ட வார்த்தை, எதிர்காலம் என்னவென்று தெரியாமல் இருந்த நாட்களிலே சொல்லப்பட்ட தேவனுடைய வார்த்தை. அவர் சொன்னார், உன் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுவேன், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துவேன். அந்த வார்த்தை இந்த நாள் வரையிலும் எனக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறது. நான் மரண பரியந்தம், நான் மரிக்கின்ற வரையிலும் அது உதவி செய்யும். அதை யாரும் தடுக்க முடியாது. அது சொல்லப்பட்டது சொல்லப்பட்டதுதான், எழுதப்பட்டது எழுதப்பட்டதுதான். ஆகையால் நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை நம்புங்கள், அவரை நோக்கி பாருங்கள். பல பிரச்சனைகள் இருக்கலாம் வாழ்க்கையிலே. வாழ்க்கை என்பது போராட்டம் தான், வாழ்க்கை என்பது உபத்திரவம் தான். ஆனாலும் அதையெல்லாம் உன்னை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் கூட இருக்கிறாரே. எவ்வளவு பெரியவர் அவர். பயமுறுத்துகிறது, நம்மை பயமுறுத்துகிறது. பிரச்சனைகள் நம்மை பயமுறுத்துகிறது. ஐயோ, எதற்கு இந்த வாழ்க்கை? மரித்தால் நலமாயிருக்குமே, மரித்தால் நலமாயிருக்கும். மரணத்தை எதிர்பார்க்கிற நாட்கள்ல இருக்கிறோம். எனவே எத்தனையோ பேர் அப்படிதான் சொல்றாங்க, மரிச்சா நல்லா இருக்கும், எதுக்குப்பா இந்த வாழ்க்கை, வேதனையான வாழ்க்கை. ஒரு நாள் ஒரு சமயத்துல இன்பமா இருக்கு, ஒரு சமயத்துல துன்பமா இருக்கு, பயமுறுத்துகிற வாழ்க்கை. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், பயப்படாதே சிறு மந்தையே, நீ பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். எதுக்கு சொன்னார்? இதெல்லாம் எதுக்கு எழுதப்பட்டிருக்கிறது? நம்மை உற்சாகப்படுத்தும்படி மாத்திரமல்ல, அது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாக.
ஹalleluya, ஆமென். தகப்பனே, இந்த நாளை உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. எங்களால் ஆனது என்று சொல்வதற்கும் ஆக போகிறது என்று சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாம் உம்முடைய கரத்திலே நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். உம்மிடத்திலே நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை உம்முடைய நீர் எங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீர் அறிந்திருக்கிறீர், அறிந்திருக்கிறீர். வந்தவர்கள் வந்த வண்ணமாக போகக்கூடாதுப்பா. வந்தது நல்லது என்று சொல்லத்தக்கதாக தேவ ஆவியானவர் அவர்களோடு இடைபடும்படியாக ஜெபிக்கிறேன். அவர்களை ஆசீர்வதிக்க, வந்தவர்களை ஆசீர்வதிக்க.